Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களையும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற நமது ராசி பலன்களை முழுவதுமாக அனலைஸ் பண்ணலாம் இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களும் நமது வீடியோவில் வந்துட்டு தான் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய ராசி பலன்களை அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களுடைய ராசி பலன்களையும் அவர்கள் கட்டாயமாக பார்த்துக்கொள்ள முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு சிம்பிளான விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அறிவையும் பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 18ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 6ஆம் நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் சனி பிரதோஷங்க. மேலும் மகா சிவராத்திரி சேர்ந்து வந்துள்ளது. இன்றைய தினம் திருவோண தினமும் கூட. சிவராத்திரி தினமான இன்றைய தினம் அருகிலுள்ள சிவன் சந்நிதி உள்ள கோயிலுக்கு சென்று நீங்கள் இரவு முழுக்க 4 கால பூஜை வந்து சிவபெருமானுக்கு நடைபெறும். அதை நீங்கள் பார்த்து கொண்டு சிவராத்திரி தினத்தை நீங்கள் கண்விழித்து ஓம் நமச்சிவாய எனும் மந்திரத்தை நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்தால் கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. நமது 7 ஜென்மங்களில் செய்த பாவங்கள் விலகி புண்ணியம் கூடக்கூடிய ஒரு அருமையான தினமாக சிவபெருமானின் முழுமையான அருள் கிடைக்கக்கூடிய தினமாக நாம் மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் ஸ்ரீருத்ரம் கேட்பது, சிவபுராணம் வீட்டிலேயே அமர்ந்து கூட படிக்கலாம். அது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்தை 2 சுபகிரகங்கள் பார்த்து கொண்டுள்ளதுங்க. ராசியிலேயே ராசி அதிபதி இன்றைய தினம் குரு பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறார். இதில் சுக்கிரன் வந்து உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. 3 8 கூடிய சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படுவது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் பெரும்பாலான வெற்றிகள் கிடைக்கும். திருமணம் மட்டுமில்லைங்க, அனைத்து விதமான முயற்சிகளையும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் இன்றைய தினம் காத்திருக்கு. இன்றைய தினம் பணிவாக நீங்கள் நடந்துக்குவீங்க. அதன் மூலமாக பலருடைய பாராட்டுகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க.
இப்பொழுது அனைத்து விதமான தேர்வுகளிலும் மாணவர்கள் தேர்வு எழுதி பாஸ் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சிறப்பாக கல்வி முன்னேற்றம் உண்டு. ஒருவேளை நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் சேரக்கூடிய யோகம் இருக்கு. எனவே தேர்வை நினைத்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. இன்றைய தினம் சிவபெருமானை வழிபடுங்கள். இன்னும் கூடுதலான வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் உங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளை நீங்கள் தாராளமாக நடத்தலாம். அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைய தினம் விசேஷமாக இன்றைய தினம் நீங்கள் சில பேர்கிட்ட நிதி உதவி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே உங்களுக்கு கடன் உதவி செய்யறதுக்கு நிறைய பேர் தயாராக இருப்பாங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உற்சாகத்தோடு நீங்கள் பணிபுரியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்குங்க. சில தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய தகவல் மூலமாக தொழில் கண்டிப்பாக நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு மனநிலைக்கு செல்லும் என்பதனால கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சிக்கு சில நல்ல தகவல் உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக உதவிகரமாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக பெருகும். வியாபாரத்தில் பெரிய முன்னேற்றங்கள் உண்டு. மாணவர்களுக்கு உங்களது கல்வியில அதிகமான கவனம் செலுத்தி உழைப்பை போடுங்கள். கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றிகள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் டெக்னிக்காக சில நூதனமான பொருட்களை நீங்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழல் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் பெரும்பாலான நேரம் நீங்கள் ரொம்ப பிஸியாகவே இருப்பீங்க. ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் நகைச்சுவையாக பேசி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. மற்றவர்கள் இன்றைய தினம் உங்களை பாராட்டுவாங்க. பாராட்டு மழையில் நனையக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. ஆனாலும் நகைச்சுவையாக பேசிட்டு இருக்கும்போது வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சர்ச்சையான விஷயங்களை நீங்கள் பேசக்கூடாதுங்க. நண்பர்களுடன் நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது கூட நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வார்த்தை பிரயோகம் தேவை. இன்றைய தினம் நீங்கள் அதிகமாக கேலி கிண்டல் செய்துவிட வேண்டாம். இன்றைய தினம் நிறைய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில ரொமான்டிக் எண்ணங்களை இன்னைக்கு வெளிப்படுத்தக்கூடாதுங்க. அதுக்கு இன்னைக்கு உகந்த தினம் அல்ல. எனவே அதை இன்றைய தினம் தவறி கூட நீங்கள் செஞ்சிடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் மிகச்சிறப்பான நாளாகவே இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மோடு எப்போதும் இணைந்திருங்கள். நீங்கள் நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரோஸ் கலரை யூஸ் பண்ணுங்க. மேலும் 6ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எல்லா விதமான விஷயங்களிலும் காரியங்களிலும் நீங்கள் ரொம்ப ஆர்வமாக ஈடுபாட்டோடு செயல்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் மூலமாக இருக்கு. நீங்கள் தேவையான உதவிகளை தயங்காமல் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஆதரவு பெருகும் அற்புத நாள் இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க வாழ்க்கையில மிக முக்கியமான நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறதுனால லக்கியஸ்ட் டேவா இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு திருப்தியான நல்ல சூழ்நிலை அமையும். எதிர்பார்த்த பண உதவிகள் தாராளமாக இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் இன்டர்நெட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் இருக்குங்க. இன்றைய தினம் எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் சரி சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை, துணிவு உங்க மனசுல கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் அமைதியாக உங்க வேலைகளை மட்டும் பார்த்து கொண்டு நீங்கள் நிம்மதியாக இருக்க முயற்சி பண்ணுங்க. வெளியூர் தொடர்பான பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் காத்திருக்கு. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏன்னா உங்க தயவுனால 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் நமது ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்க என் நண்பர்கள் யாரும் மீனராசியில் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எல்லா விதமான rasi palangalum நம்ம வந்து வெளியிட்டு தான் இருக்கோம். அதுக்குண்டான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் rasi palangalai நீங்கள் பார்த்துக்க முடியும். உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்க முடியும். எனவே நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறதுல தயக்கம் காட்ட வேண்டாம். மேலும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.